காதல் வந்தா மச்சான் நிக்கான சரியா கோல் எடுத்தாலும் ஆன்சர் பண்றான் இல்ல. எப்படியும் வீட்டான் நிக்கணும் பாப்போம். மச்சான் மச்சான் மச்சான், என்ன வீடு திறந்து கிடக்கு, ஒருவரையும் காணல. மச்சான் நிக்கானா இல்லையா? ஒன்றுமா விளக்கு இல்லை. மச்சான் எதுக்கும் போய் இருப்போம், எப்படியோ வரத்தானே வேணும். மச்சான் வார வரைக்கும் இருந்து பார்ப்போம். நல்ல குஷன் சீட்டெல்லாம் போட்டிருக்கான் வீட்டுக்கு. அப்பா
ஆறு இது நம்ம நடு வீட்டுக்குள்ள வந்திருக்கிற, கேட்காம பார்க்காம வந்து வந்திருக்கேன்.
ஆறு வீட்டுக்குள்ள கதைச்சு கேக்குது, வெளியால ஒருவரையும் காணல. மச்சான்
எங்கட வீட்டே வந்துட்டு எனக்கிட்ட ஆரண்டு கேட்கீங்க. நீங்க யார்?
புள்ளே, நான் தான் வெடிமுத்து, உண்ட புருஷன் கூட்டாளி புள்ள நான். ஓ ஏசாத ஏசாத, கதவு திறந்து கிடந்தது வந்திருக்கேன். ஏ வந்திருந்த பிள்ளையா நான் இப்ப
கதவு திறந்து கிடந்தா கேட்காம பார்க்காம வந்திருக்கிறா? திறந்த வீட்டுக்குள்ள நாய் பூந்த மாதிரி வந்து கிடக்கீங்க.
இங்க? அப்ப என்ன நான் ஏண்டா உள்ள சொல்றா நீ? ஆ நான் உண்ட புருஷன் வந்தா கதைச்சிட்டு போவோம் தானேடாப்பா. கதவு திறந்து கிடந்தது ஒழுப்பம் இருந்துட்டு போவோம், அவனை பார்த்து தண்டு திரிக்கன்.
ஆம்பளை இல்லாத வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க, எப்படி வந்திருப்பீங்க? அவர் வந்த பிறகு வாங்க போங்க பாப்போம்.
முகத்துல அடிச்ச மாதிரி கதை கேள நீங்க இப்ப. ஆ இனி நான் உங்களோட வீட்டுக்க வந்து இருக்க மாட்டேன்டாப்பா. ஆ சரி நான் போறேன் நான் போறேன்.
நீங்க செய்த புலதானே ஆம்பளை இல்லாத வீட்டுக்குள்ள நடு வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. போங்க போங்க.
கொள்ளு போ இடிப்போம் இந்த குஷன்லண்டு பார்த்தா அவள் ஒரு ஆள் இல்லை. நான் என்ன ஆம்பளையில் இருக்காங்களா இல்லையாண்டி சாத்திரம் பார்த்தா வார. ஆ மச்சானை தேடி வந்தேன், மச்சான் இல்லை. கொஞ்சம் இந்த இதுல இருந்துட்டு போவோமே, கதவு திறந்து கிடக்கண்டு இருந்தேன். என்னில விளையாடாப்பா, ஆம்பளையில் இருக்காங்களா இல்லையாண்டி சாத்திரம் பார்த்துட்டான். இனி நான் பெறோன் ஆக்கற வீடு கட்டில வாரண்டா. சரி போறோம் புள்ள போறேன், சத்தம் போடாத.